Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நல்லா சிம்பிளானாலும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வார பிள்ளைங்களுக்கு இந்த ரெசிப்பியை பண்ணி கொடுங்க. இதுக்கு எண்ணெயில் பொரிக்கணுமோ இல்லை அடுப்பை பற்ற வைக்கணுமோ ஒன்றுமே தேவையில்லைங்க. சிம்பிளாக ரெண்டு பொருள் இருந்தால் போதும், இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நீங்கள் என்னோட வீடியோ பார்க்கலாம்.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பேன் சூடாயிடுச்சுங்க. இப்போ இந்த பேனில் நான் ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை நம்ம கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம லட்டு பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால தான் ரொம்பையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக சூடாகி வந்தால் போதும். இது இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேங்க. நான் இப்போ அடுப்பை அமர்த்திக்கிறேன். இதை ஆறவும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை ஆறிடுச்சுங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணது நம்ம. இப்போ இதை இந்த மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு நான் முக்கால் கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு வாட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏன் இப்படி சலிக்கிறோன்னா, என்னால் அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அது நமக்கு லட்டு பிடிக்கும்போது தட்டு போடும், கடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு வாட்டி நம்ம இதை சலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், நான் நல்லா சலிச்சு எடுத்துட்டேங்க. இதில் இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் உருக்கி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த நெய்யை ஊற்றி லட்டு பிடிச்சி எடுத்து இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம இதை லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்களேன், எந்த அளவுக்குனாலும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ அதே மாதிரி பாக்கி எல்லாத்தையும் நான் லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்முடைய அருமையான பொட்டுக்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இதுக்கு எண்ணெயோ அடுப்பு பற்ற வைக்கையோ ஒன்றுமே தேவையில்லைங்க. வெறும் ரெண்டு பொருள் இருந்தால் போதும், நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா சிம்பிளான ரெசிபிலாம் நான் போட்டிருக்கேங்க, மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.